அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி குரு என்னைக்கு பெயர்ச்சி ஆகுறன்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நாற்பத்தி எட்டு நாளிகைக்கு பின் குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இரவு இரண்டு மணி இரண்டரை மணியை போல பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும்போது அன்றைய நிலை கோச்சாரம் என்னன்னா சூரிய பகவான் ரிஷ ரிஷபத்துக்கு வந்துடுறாரு. ஏன்னா நாற்பத்தஞ்சு நாளிகையோட மேஷ ராசிக்கு வந்து சூரிய பகவானும் பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வரார். அதே மாதிரி ரிஷபத்துல இருக்கிற குரு பகவான் நாற்பத்தெட்டு நாளிகைக்கு பின் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி நாற்பத்தி எட்டு நாளிகைக்கு பின் மிதுன ராசிக்கு வரார். இது இல்லாம கோச்சாரமா அந்த மாற்றங்கள் அன்னைய கோச்சாரம் என்னன்னு பார்த்தோம்னா சந்திர பகவான் விருட்ச ராசியிலையும் ராகு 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 பகவான் மீன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலையும் அதே மாதிரி சுக்கிர பகவான் உச்ச நிலையில அதாவது மீன ராசியிலே இருந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே மாதிரி புதன் பகவான் மேச ராசியிலையும் இருக்கார். இப்படி இருக்கும் போதேல நடக்கிற குரு பெயர்ச்சியால நமக்கு எந்தெந்த விதமான சாதகமான தன்மைகளும் நல்ல யோகமான அனுகூல பலன்களும், அதுவும் இல்லாம குருங்கிறவர் யாரு? பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர். அதாவது அதிகமான பணவரவு, அதே மாதிரி கௌரவம், கம்பீரம், கம்பீரத்தோட அந்த போக்கஸ்டான லைஃப்பாங்கல்ல, அந்த பளிச்சுன்னு நம்ம மேல ஒரு பிரகாசமான ஒரு தோற்றம், கோயில் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், நமக்கு முதன்மைத்துவம், முக்கியத்துவம், அதிகாரம், அதிகாரம் இல்லைங்க, அன்பான ஒரு வேண்டுகோள் மாதிரி வரும் அது. அதாவது இது இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அதிகாரத்தன்மைக்கு வராது, அன்பான வேண்டுகோள் தன்மையில எல்லாமே நமக்கு சாதகமாகவும் நல்ல நிலையிலையும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால எந்தெந்த மாதிரியான மாற்றங்களும் நல்ல நிகழ்வுகளும் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மீன ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உங்க ராசி அதிபதி ராசிக்கு நாலாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் பார்வையா சாரி ஏழாம் பார்வையா பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்படி பத்தாம் இடத்தை பார்க்கும் போதுல எந்த மாதிரி தன்மைனா தொழில் அபிவிருத்தி, சகல விதத்திலையும் ஏற்றமும் அனுகூலமும் கொண்ட தன்மை. அதாவது கைக்கு வரவேண்டிய பணம் கூட தேடி வரும். நீங்க வந்து கேட்கணும்னு அவசியம் இல்ல, அதுவே தேடி தேடி வந்து உங்க க இத நல்லபடியா உங்க கையில பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. நீண்ட நாளா நிக்கிற பணம் கூட உங்க கைக்கு வரும். அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சிக்கு பின் பன்னெண்டுல ராகு வராரு அப்படிங்கிறத மறக்க கூடாது. ஜென்மத்துல சனி இருக்காரு அப்படிங்கிறத மறத்து மறக்க கூடாது. அப்ப வீண் பணச்செலவுகள் நடக்கும், இது இயல்பு. அது மருத்துவம் சார்ந்த அமைப்புகள்ல நடக்க வாய்ப்பு அதிகம். அதாவது வெளியில சுற்றுலா மாதிரி நீங்க போயிட்டு வர்றீங்க, அதாவது உங்க ஆடம்பர தேவைகளை நீங்க இந்த நேரத்துல பாத்துக்கிறீங்கன்னா அது பெரிய லெவல்ல பாதிக்காது. இல்லாட்டி இந்த விஷயங்கள் உங்களுக்கு செலவுகளை பண்ணும். அதே மாதிரி சுப நிகழ்வுகளால் உங்களுக்கு செலவு வரும். இப்ப மீனராசி பெற்றோர்கள் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்க பசங்களுக்கு இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கு. சோ அந்த ராகுங்கிறதே பிரம்மாண்டப்படுத்தி காமிக்கிறது. அந்த பிரம்மாண்டப்படுத்தி காமிக்கணுங்கும் போதுல கும்ப வீட்டுல இருக்கும்போது இன்னும் பிரம்மாண்டமா காமிக்கும். அப்ப பெரிய இடத்துல இருந்து பையன் பாக்குறேன், அதனால என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். பெரிய இடத்துல இருந்து பொண்ணு பாக்குறேன், அதனால என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன். நல்லா சீர்சனத்தையோட நல்லா பயங்கரமா ஆடம்பர கார் என்ன, ஆடம்பர பைக் என்ன, நகை நட்டு என்ன, காசு பணம் என்ன அப்படிங்கிற ஒரு தன்மை நல்ல பிராண்ட், எக்ஸ்ட்ரீம் பிராண்ட், அதை சொல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பிராண்டான தன்மையில இந்த நேரம் உங்க இந்த நேரத்துல உங்க பசங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே மாதிரி மீனராசி இளம் வயதினர் இருபத்தி நாலுல இருந்து முப்பது வயசுல உள்ளவங்க இந்த வீடியோ பாக்குறீங்களா, திருமணம் சார்ந்த அமைப்பு சற்று காலதாமதமாகும். பெற்றோர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தைகளுக்கு திருமணம் செய்யலாம். அதுவும் எதனால? சுப விரயம் அப்படிங்கிற ஒரு தன்மையில. ஏன் சுப விரயம்ங்கிற தன்மையில நடக்குது? ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்படிங்கும் போதுல சுப விரயம் எந்தெந்த மாதங்கள், அந்த பன்னெண்டாம் வீடுன்னு சொல்லப்படுற கும்பத்தை எப்பெல்லாம் சுக்கிரன் பார்க்கிறாரோ, குரு சுக்கிரன் புதன் இவங்க இணைவு பார்க்குதோ அப்பெல்லாம் அதிகப்படியான சுப விரயங்கள் நீங்கள் பண்ணணும். அப்படிங்கும்போது சுக்கிரன் எப்ப பார்ப்பாரு? ஒண்ணு ஆவணி மாசம் இல்ல மாசி மாசம். சோ இந்த ரெண்டு நேரத்துல உங்களுக்கு சுப செலவுகள் பண்றதுக்கான அனைத்து விஷயங்களும் நடக்கும். அதுக்கு உங்க குழந்தைகளோட ஜாதகம், ஜனனகால ஜாதகத்துல திருமணம் சார்ந்த அமைப்பு கை கூடுனா மட்டும்தான் இது நடக்குமே ஒழிய, இல்லாட்டி இது வீண் மருத்துவ செலவு, அதுவும் குடல் சம்பந்தப்பட்ட பகுதி, கிட்னி சார்ந்த பகுதி சார்ந்த அமைப்புகள்ல பாதிப்பு நிகழும். அதனாலையும் மருத்துவ செலவு நடக்கும். சோ உங்களுக்கு இந்த நேரத்துல செலவு பண்றது நேரம், பிரம்மாண்டமா செலவு பண்ணுங்கிறது நேரம், ஊருக்கே தெரியற மாதிரி செலவு பண்ணுங்கிறது நேரம். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்க குழந்தைகள் ஜாதகத்தை எடுத்து பார்க்கறது நல்லது. அதே மாதிரி இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் நான் என்ன பண்றது, எனக்கு கல்யாணம் ஆகலன்னு, எனக்கு கல்யாணம் ஆகல, நீ அப்ப என்ன எனக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தயவு செஞ்சு வெளிநாடு போறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுங்க. ஊரை விட்டு வெளியில போங்க. ஊரை விட்டு வெளியில வந்து என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அட்லீஸ்ட் மாசத்துல ஒரு நாளாவது சொந்த தொழில் சொந்த ஊர்லயே பண்றவங்களாக இருக்கும் பட்சத்தில் மாசத்துல ஒரு நாளாவது ஊரை விட்டு வெளியில வந்து தொழில்துறையெல்லாம் எப்படி இருக்கு, எந்த மாதிரி அனுசரணையா நம்ம இருந்தா நம்ம வாழலாம் அப்படிங்கிறத கத்துக்கங்க. சோ முழுக்க முழுக்க தொழில் சார்ந்த அமைப்புல புதிய புதிய விஷயங்களை வெளியில வந்து கத்துக்கிற தன்மை இந்த நேரத்துல இருக்கு. அதே மாதிரி சுப நிகழ்வுகள்னு சொல்லப்படுற காது குத்துற அமைப்பு உங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்கலாம். இல்லாட்டி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த நேரத்துல நீங்க திருமணம் சார்ந்த அமைப்புகள் பண்ணி வைக்கலாம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து ராகு வரும்போது சுப செலவுகள்ட்டேன். சோ உங்களுக்கு சுப நிகழ்வா இருக்காது அது. அதுதான் இங்க மேட்ரு. பிரச்சனையே என்னன்னா செலவு நடக்கும், சுப நிகழ்வா இருக்கும், அது உங்களுக்கா இருக்காது. அதுதான் இங்க விஷயம். திடீர்னு உங்களுக்கு இப்ப ஜ குழந்தை சார்ந்த அமைப்புல இருந்தா, அதாவது உங்க பார்ட்னர், அதாவது உங்க கணவனா இருக்கும் பட்சத்தில் மனைவியின் மனைவிக்கு இப்ப குழந்தை பாக்கியம் இருந்தாலும், மனைவியாக இருக்கும் பட்சத்தில் கணவனுக்கு குழந்தை பாக்கியம் இருந்தாலும் இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா என்ன சொன்னேன், இந்த வயிறு சார்ந்த பகுதிகள் அமைப்புல தான் உங்களுக்கு வந்து ப்ராப்ளமும் வரும், பெரிய ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறத சொன்னேன். அப்படிங்கும்போது இந்த மாதிரி அமைப்புல நல்ல முறையில உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அதாவது உங்களோட நன் பார்ட்னர்ஸ், அதாவது ஆணாக இருக்கும் பட்சத்தில் கணவனாக இருக்கும் பட்சத்தில் மனைவியாகவும், மனைவியாக இருக்கும் பட்சத்தில் கணவன் கணவன் மூலியமா கிடைக்காது, மனைவி தான். சோ இது ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி கிடைக்கும். சரியா? அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. சோ இந்த மாதிரி தன்மையில இருக்கும் போதில நீங்க இந்த நேரத்துல உங்களால் இயற்றப்படக்கூடிய சுய நிகழ்வு சுப நிகழ்வுகளை மட்டும் அனுசரித்து செய்யவும். அதே மாதிரி ராசியில சனி பகவான் போறது அடுத்தவர்களுக்காண்டி வேலை செய்யக்கூடிய தன்மை. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சுப விரயத்தையும் நல்ல முறையான தொழில் அமைப்புகளையும் பழக்க வழக்கங்களையும் நன்றி தரும். அப்படிங்கும்போது அதுல சகலவித ஏற்ற அனுகூலத்தையும் தெரிஞ்சுக்க வேண்டியது நீங்க தான். இது இல்லாம எட்டாம் இடத்த குரு பகவான் பாக்குது. சோ வழக்கு சார்ந்த அமைப்பால விபரீத ராஜயோகங்கள் ஏற்படும். வழக்கு சார்ந்த அமைப்பால விபரீத ராஜயோகங்கள்னா என்ன? ரொம்ப நாள் நிலுவையில இருக்கிற கேஸ் உங்களுக்கு சாதகமா முடியும். அதாவது உங்களுக்கு பாசிட்டிவா தீர்ப்பாகி உங்களுக்கு எல்லாமே கொடுக்குறாங்க, அவன்கிட்ட போராட முடியல அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டு போ. அதாவது உங்கள்கிட்ட இந்த நேரத்துல எல்லாரும் எதிர்த்து போராடாம இந்தா வச்சுக்க அப்படின்னு விட்டு கொடுத்துட்டு போற தன்மை இருக்கும். இதுக்கு காரணம் நாலாம் இடத்துல குரு பகவான் வர்றது, எட்டாம் இடத்தை பாக்குறது. நாலு எட்டு பன்னெண்டு குரு பகவான் உங்க ராசிக்கு பார்க்கும் போதுல மட்டும் பூமி சார்ந்த அமைப்புல உங்களுக்கு ஒரு பூமி சார்ந்த அமைப்பு, வழக்கு சார்ந்த அமைப்பு, இந்த கட்ட பஞ்சாயத்து ரீதியா இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல ஹையஸ்ட் பீக் கிடைக்கும். அரசு ரீதியா தொடர்பு இருக்கிறவங்களா இருந்தா தான் கட்ட பஞ்சாயத்துல இருக்க முடியும். சோ பெரிய பெரிய அரசியல் பிரமுகர்களிடம் நல்ல அனுசரணையா இருந்து உங்களோட பேரை கெத்தா கொண்டு வரதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுங்க. அதே மாதிரி அரசியல் சார்ந்த அமைப்பு ஈடுபாடு இருந்தாலும் இந்த நேரத்துல நீங்க முயற்சி செய்யலாம். ஆறு எட்டு பன்னெண்டுல குரு பகவான் வரும்போது நீங்க முயற்சி செய்யறது நல்லா இருக்கும். அதாவது உங்களை பிரம்மாண்டமா காமிச்சு செலவு பண்ண வைக்குங்கிறத நான் ஆரம்பத்திலே அழுத்தம் திருத்தமா சொல்றேன். சோ அரசியல்வாதிகளா இருந்து இந்த வீடியோ பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு எம்எல்ஏ போஸ்டிங், எம் இந்த மாதிரி பை எலெக்ஷன் எலெக்ஷன் நடக்கும்போது வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா பயன்படுத்திக்கிங்க. வேணா செலவு பண்ணி உங்களுக்கு அந்த கௌரவமான பதவி கிடைக்கணுங்கிறது இயல்பு. இது மட்டும் இல்லாம ராசிக்கு அஞ்சாம் இடத்துல அடுத்த குரு பெயர்ச்சியானது ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வரும். சோ உங்களுக்கு அந்த இன்னைக்கு பண்ற செலவால உங்களுக்கு ஒரு கௌரவமும் பேரும் கிடைக்குங்கிறது இயல்பு. சோ வாய்ப்பை அரசியல் பிரமுகர்களாக இருக்கும் பட்சத்தில் கவனமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி கோயில் சம்பந்தப்பட்ட துறையில, அறநிலைத்துறையில, இந்த மாதிரி ஆன்மீக சம்பந்தப்பட்ட பணியில இருக்கிறவங்களா இருந்தால் வேலையில நிறைய இடர்பாடுகள் வரலாம். மேலதிகாரிகள் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். இல்லாட்டி உங்க வேலை பறிமுட பறிபோகும். இல்லாட்டி அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிற தன்மை வரும், அதாவது டிரான்ஸ்பர் ஆகும். அதே மாதிரி ஆசிரியர் பணியில இருக்கிறவங்க எல்லாம் வீண் வாதங்கள்ல, மாணவர்களிடம் வீண் வாதங்கள் வேண்டாம். உன் நல்லதுக்கு நீ படிக்கிற, உனக்கு நல்லா நீ நல்லா இருக்குன்னு நினைச்சா நீ படி, இல்லாட்டி போ, என்னமா பண்ணு, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு ஒதுங்கி போறது உங்களுக்கு நல்லது மீனராசினராக இருக்கும் பட்சத்தில். இல்ல நான் உன்னை கரெக்டா கொண்டு வரேன் அப்படி இப்படி நீங்க வந்து அந்த பையனுக்கு சப்போர்ட்டா பேசுனீங்கன்னா அந்த பையனை வளர்க்கணும்னு நினைக்கும் போதுல அந்த பையன் உங்களுக்கு பெருசா ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு போவாப்புல. அதாவது நல்ல முறையில பண்ணுவாரா கெடுதல் முறையில பண்ணுவாராங்கிறது உங்களுக்கு தான் அனுபவப்படும் போதுல தெரியும். சரியா? இது இல்லாம மற்றபடி இது எல்லா விதத்துலயும் ஏற்றம். வீடு ஒரே ஒரு பிரச்சனை தெரியுமா, வீடு கட்டலாம், நாலாம் இடத்துல குரு பகவான், யாராவது லோன் தரேங்கிற பேர்ல தான் நடக்கும். என்னை பொறுத்தவரை அந்த வேலையை பார்க்காம இருக்கிறது நல்லது. கால்நடை சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கு. அதே மாதிரி பயணங்கள் சார்ந்த அமைப்பு நல்லா இருக்கு, அதெல்லாம் நீங்க செய்யலாம். வழக்கு சார்ந்த அமைப்புகள்லாம் எல்லா விதத்திலும் ஏற்றமும் அனுகூலமும் உண்டு. மருத்துவர்களாக இருக்கும் பட்சத்தில், அதாவது எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டி போடுறவங்களா இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல உங்களுக்கு கேஸ்ட்ரோ ரிலேட்டடான வேலை, கேஸ்ட்ரோனா இந்த வயிற்று பகுதிகள் சார்ந்த அமைப்புல உங்களுக்கு வேலை பிஜி பண்ற மாதிரி உள்ள சூழ்நிலை கிடைக்கும். சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். நட்சத்திர ரீதியா முதல்ல வர நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் நான் சொன்னேன், இந்த அரசு பணியில இருக்கிறவங்க, அறநிலையத்துறை சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்க, பேங்க் ரிலேட்டடா இருக்கவங்க, அதே மாதிரி பெரும் பணம் புழங்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க, தங்க வியாபாரிகளாக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் மேலதிகாரியிடம் கொஞ்சம் கவனமாகவும் அனுசரித்தும் செல்றது நல்லது. நான் தொழில் செய்யறேன், நானே ஒரு முதலாளி, எனக்கு யார் மேலதிகாரி இருப்பான்னு மட்டும் நினைக்காதீங்க. திடீர்னு இன்கம் டேக்ஸ் ரைடு கூட உங்களுக்கு வரலாம். சோ எதிலும் கவனமா இருக்கிறது நல்லது. மீனராசினர் பூரட்டாதி நட்சத்திரம் தொழில் சார்ந்த அமைப்புல மட்டும் மேலதிகாரியிடம் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக நல்லது. கூட்டாளிகளை நம்ப வேண்டாம். ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து குரு பகவான் பார்க்குது, கூட்டாளிகள் நல்ல கூட்டாளிகள் அமைவார்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ப வேண்டாம், அவங்க உங்களை கவுத்து விட்டு கூட போகலாம் சமயத்துல. சரியா? அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை சகல விதத்திலையும் ஏற்றமும் அனுகூலமும் நிறைந்து இருக்கும். சுப நிகழ்வுகள் நிச்சயம் நீங்க செய்வீங்க. ஏன்னா உங்க நட்சத்திராதிபதி யாரு? சனி பகவான். அந்த சனி பகவான் உங்க ராசியிலே நிற்கிறார். அப்ப அந்த ராசி, ஆனா எந்த ஒரு உதவியும் கிடைக்காது. சனி தனிச்சிருந்து போராடும், எந்த ஒரு உதவியும் கிடைக்காது. எந்த ஒரு உதவியும் இல்லாம தனிச்சிருந்து எல்லா வேலையும் செய்யற தன்மையை கொடுக்கும். ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றதுனாலையும் அந்த ராகு பன்னெண்டாம் இடத்துக்கு ராகு கேது பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் தான் இது பூரணமா வேலை செய்யும். சோ ராகு கேது பெயர்ச்சி ஆன பின் உங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு, அதாவது உங்களுக்கு இல்ல, நாற்பது வயதை கலந்து ஐம்பது வயதை கலந்தவர்களா இருக்கும் பட்சத்தில் உங்க குழந்தைகளுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு இருந்தா நிச்சயம் நடக்கும். இல்லாட்டி காது குத்து, இல்லாட்டி ஒரு நல்ல சுப நிகழ்வு சார்ந்த அமைப்பு எல்லாமே உங்களுக்கு கைகூடும். பணத்தை விரயம் பண்ணணும், இல்லாட்டி உங்களுக்கு உடல் சார்ந்த அமைப்பு, பாதிப்பு சார்ந்த அமைப்பு வரலாம். ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் எல்லாம் நல்லா இருக்கும், இல்லாட்டி பாதிக்கும். சரியா? அடுத்தது ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்தவரையும் எல்லா விதத்திலையும் ஏற்றம் இருக்கு. ஆனால் நண்பர்களாலோ உறவினர்களாலோ வஞ்சிக்கப்படும் தன்மை. இதுக்கு காரணம் குரு பகவான் இல்ல, ராசியில சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறனால ஏமாற்றப்பட்டேன், என் நான் வந்து தனியாக விடப்பட்டேன் அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். இதுக்கு காரணம் குரு பகவான் இல்லை, ராசியில் சனி சஞ்சரிப்பதினால் உங்களுக்கு நடக்க போகும் இந்த மன வருத்தம். அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சியானதுக்கு அப்புறம் ராகு பன்னெண்டுக்கு வராரா, வீண் விரயங்கள் ஏற்படும். ஓப்பனாவே சொல்றேன், வீண் விரயங்கள் ஏற்படும். யார்கிட்டயாவது சண்டை போட்டு அதனால பிரச்சனையாகி பணம் காசுகளை இழக்க நேரிடும். சோ யார்ட்டையும் சண்டை போட வேண்டாம், யார்ட்டையும் வம்பு வழக்கு வச்சுக்க வேண்டாம். முடிஞ்சா நல்லது பண்ணுங்க, முடியலையா உங்க வேலையை நீங்க பாருங்க, யாரும் என்ன சொல்லிட போறா அப்படிங்கிற ஒரு தன்மையில போனீங்கன்னா பாதிப்பு இல்லை. சண்டை போடுறேன், கடன் வாங்குறேன், நான் பெரிய சண்டியரு அப்படிங்கிற மாதிரி தோரணையில தெரிஞ்சீங்கன்னா ரேவதி நட்சத்திரக்காரர்கள் எல்லா விதத்துலயும் பாதிப்பு நிகழும். அதே மாதிரி ராசியில சனி சஞ்சரிப்பதனால் உங்களுக்கு வந்து உங்களை நீங்களே உங்களை குழப்பிக்கிட்டு தேவையில்லாம டென்ஷன் ஆகி தேவையில்லாம மென்டல் மாதிரி சில சமயம் பண்ணுவீங்க. அதெல்லாம் கவனமா பாத்துக்கணும். சரியா? இது வந்து முழுக்க முழுக்க சனி உங்க ராசியில் பயணம் பண்ணுவதால் ஏற்படும் குழப்பங்களை ஒழிய குரு பகவானால் உங்களுக்கு ஒரு குழப்பமும் இல்லை.
எல்லா விதத்துலயும் ஏற்றம் இருக்கும். நண்பர்களை நம்புவதற்கு முன்பு ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு பண்றது நல்லது. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு மேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.